பார்த்தீங்களா மக்கள், இப்போ எங்கே நிற்கிறோம்? தமிழ் BROS கடையில் மூன்று தான் காய்ச்சிருக்கேன். தக்காளியும் பார்ப்போம். தக்காளி இதை பார்த்தீங்கன்னா இதான் துரையப்பா ஸ்டேடியம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. எப்படி க்ளீனாக நல்லா இருக்கு பாருங்க. எல்லாம் முந்தி இருந்த முந்தி எல்லாம் அப்புறம் இந்த சீட்டெல்லாம் சீமந்தால கட்டியிருப்பாங்க. இப்போ சீட் போட்டிருக்காங்க ரெண்டு பக்கம்.
தோணி தோணி
இதான் யாழ்ப்பாணம் பண்ணை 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 எப்படி இருக்கு பாருங்க பண்ணை.
நாலு நாலு கடை எடுத்துக்கிறோம்.
இதான் யாழ்ப்பாணம் கோட்டையை பாருங்க எப்படி இருக்கு. மீன் சந்தை பண்ணை எல்லாம் மூடி எல்லாம் மூடி. இது எந்த இடம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் யாழ்ப்பாணம் அஞ்சு சந்தி. இது இங்கால அப்படியே போனோம்டா போய் லெஃப்ட் எடுத்தோம்னா முஸ்லீம் முஸ்லீம் தெரு. இப்படி இந்த இதுக்களாலையும் போகலாம், இதாலையும் இதாலையும் இதாலும் போய் இப்படி ரைட் எடுத்தோம்டா அதிலும் போகலாம். இப்போ நாங்கள் ட்ரெயின் ஒன்று குடிக்கிறதுக்காண்டி ஒரு கடைக்கு வந்திருக்கோம். எங்கே இருக்கு கடை? ஆ ட்ரெயின் ஒன்று குடிச்சிட்டு போவோம். வந்து அஞ்சு சந்தியில் நிற்கிறோம். ராசிக் ஹோட்டலாம் பாருங்க. ஒரு ரோல் எடுத்தாலும் சரி, என்ன ஒன்று எடுத்தாலும் அறுபது ரூபாயா. தம்பி ஆட்டோ எப்படி போகுது? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பரா இருக்கு.
ஆட்டோ நல்ல
யாழ்ப்பாணத்துல நிம்மதி இல்லாம வேற எங்கேயும் நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை என்ன?
யாழ்ப்பாணத்துல நிம்மதி, புத்தளத்திலேயோ கொழும்புலையோ நீர் கொழும்புல இருக்க நிம்மதி இல்லை.
நிம்மதி என்ன? நிம்மதி இல்லை என்ன?
யாழ்ப்பாணத்துல இங்க உள்ள பிறந்து வளர்ந்த ஆட்களுக்கு தான் இதுல பெருமதி வளம்.
தெரியும், உண்மை உண்மை.
வேண்டா காத்து மழை வெயில் எல்லாம் பிறந்த மண்ணுக்கு வரணும்.
ம் ம்
எப்படித்தான் புத்தளத்துல இருந்தாலும் அகதி அகதி தானே.
அதான்
புத்தளத்துல எப்படி இருந்தாலும் மௌத்தா போனா என்ன சொல்லுவாங்க? அகதியா இருந்தா மௌத்தா போனா தான் சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்துல அப்படி சொல்ல மாட்டாங்களே, கட்டசரம்
அப்படி சொல்ல மாட்டாங்க.
நம்ம இடம் நம்ம இடம்.
சொல்ல மாட்டாங்க.
மண் நம்ம மண்ணல்ல.
இன்னார் மக சைது ஹாஜியார் லைது லக்கி ஹவுஸ் ஆ அப்படின்னு பேரை சொல்லி தான் சொல்லுவாங்க தவிர அகதி முகாம்னு சொல்ல மாட்டாங்க.
ஓ சொல்ல மாட்டாங்க.
எத்தனை வருஷம் இருந்தாலும் புத்தளத்துல அகதி அகதி தான்.
அது
ஆ நாங்க ஓ மாஷா அல்லாண்டு நாங்க தொண்ணூறாம் ஆண்டு போனதுல புத்தள மக்கள் நல்லா அனுசரிச்சாங்க.
ஆனால் நாங்கள் தொண்ணூறில் இடம்பெயர்ந்து போய் ஆனால் கண ஓ ஓ
அதை நாங்க மறக்கல.
கடைசி மறக்கல.
அவங்கள்ட்ட இருந்து நாங்க சம்பந்தம் செஞ்சுக்கிறோம்.
ஓ
ஓ
ஆ கொடுக்குவாங்க செஞ்சினோம், வீடுல செஞ்சுக்கிறோம், எல்லாம் செஞ்சுக்கிறோம். இன்றைக்கும் அவங்க நம்மள சகோதரன் தான், இல்லைன்னு இல்லை. ஆனா நமக்கு ஒரு ஊர்ல இருக்கிறோமே, இன்னொரு ஊர்ல இருக்கிறோமே, அந்த இது நம்மட இதை விட்டு போகணும்.
ஓ அந்த அந்த மழை
போகணும். அதான் அதான்.
அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கக்குள்ள பயம் இல்லை, சொந்த மண்ணில் இருக்கிறோம், வீடு வாசல இருக்கே வந்து இருங்களேன்.
ஓ
வேற இருக்கிற இந்த வா கட்டி கொடுக்குறார், ரிஷாட் வந்து கட்டி கொடுக்குறார், நூறு வீடு ஐம்பது வீடுன்னு கட்டி கொடுக்குறார், வந்து இருங்களேன்.
ம்
இந்த வாடகைக்கு என்ன பத்தாயிரம் பதினாயிரம் கொடுத்து இருக்கல அது அவங்களுக்கு.
ம்
ஆ எத்தனை நான் ஒரு கல்யாணம் கூட செய்யறண்டாலும் புத்தளத்துலாம் செய்யணும். ஏட்டா எல்லா சொந்தமும் அங்கதான் இருக்கு.
கல்யாணம் வீடு செஞ்சாலும் என்று அவ்வளோ வரை இங்கே எடுப்பீங்க இல்லாது அவ்வளோ வீடு வாங்கணும். ஆ அவ்வளோ பேருக்கு செலவு, மூணு நேரம் சாப்பாடு எல்லாம் நாம பார்க்கணும். மையத்து வீடுண்டா அங்கே போகணும், மையத்து வீடுண்டா அங்கே போகணும், கல்யாணம் வீடுண்டாலும் அங்கே போகணும்.
ஆமாம்.
ஆ அங்கேருந்து இங்கே வர மாட்டாங்க.
அப்படிதான் தண்ணி ஊத்துறானே, தண்ணி ஊற்றா நினைக்கிறேன். என்ன அப்படிதான்? என்ன என்ன விலை இது? பஸ்ஸை கேட்கணுமா? இதை பார்த்தீங்களா? அசாத் பாம் பஞ்சந்திலேருந்து உள்ளுக்கு நடந்து போகிறாங்க. டீ கடை ஒன்றும் இல்லையா, அதால் உள்ளுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது, பார்ப்போம் கொண்டு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சங்கானையில் தமிழ் ப்ரோட கடைக்கு முன்னால் நிற்கிறேன். இப்போ கடைக்குள்ள உள்ளே போக போகிறேன். பார்த்து அவர் சந்திக்கிறோம். அவர் ரெண்டா சந்திப்போம். இல்லாட்டி கடையில் உள்ள என்னென்ன நடக்குன்ட்டு எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், சங்கான சங்கானை பார்த்தீங்களா? அவர்கிட்ட தமிழ் ப்ரோட கடை தான் வந்தா இருக்கு.
ஹலோ.
இவர்தான் கலிஸ்டன்ற அப்பா. கலிஸ்டன் தானே?
ஓ, கரிஸ்தன்
கலிஸ்டன் தானே? கலிஸ்டன் அப்பா இவர் தான். கலிஸ்டன் கலிஸ்டன் அங்க மூத்தவர் என்ன?
கரிஸ்தன் மூத்தவர், பவிஸ்தன் இங்கே அபிஸ்தன் கனடா
பவிஸ்டன் தான் இவர் என்ன? தமிழ் ப்ரோ என்ன? ஆபீஸ் ஞாபகம் இருக்கு பேர்கள் இடைக்கடை மறந்து போறது. அப்பா இவர் மூத்தவர் அங்கே கனடா நிற்கிறார். இவர் இப்போ அங்கே நிற்கிறார். அங்கேண்டா ட்ரிங்கோவில் நிற்கிறார் இப்போ. ஏண்டா மற்ற இன்னொரு கடை தொடங்குறபடியா வரணும் வரணும் தமிழ் ப்ரோட கடைக்கு வரணும் வரணும்னு வந்துட்டு அப்போ அப்போ ஒன்றும் செய்யலாத.
வந்துட்டீர்கள். காலை சந்திக்கல.
இப்போ நான் நாங்கள் நாங்கள் நிற்போம்.
எப்ப வாரன்னு சொல்லு.
நீங்க டீ குடிங்க.
எப்போ வருவாராம்?
அவர் தெரியாது இப்போ வருவான்.
அவர் வாரதை கேட்கலாம். எப்ப
ஆ சரி அண்ணா.
ஓ
வாரன்னு தெரியல. கடை வேலையால
கடை வேலையா தானே?
வேலையால என்ன? ஓ
அதை ஓப்பன் பண்ணணும் வேணாம், முடிச்சிடணும் வேணாம்.
வேலை முடிச்சு போடணும்.
தக்காளியும் பார்ப்போம். தக்காளியும் இல்லாமல் போயிட்டுது.
தக்காளி இந்தியா போன கிளிநொச்சியிலோ தெரியாது.
ம் மற்றவர்களே எனக்கு நல்ல விருப்பம். யார் மற்றவருக்கு பேர் என்ன?
கபிலாஸ்.
அபிலாஷ்.
கபிலாஸ்
அபிலாஷ் நல்லபடி எனக்கு நல்ல விருப்பம்.
அவர் ரிங்கோல நிற்கிறார் மகனோட.
ஆ அங்கே நிற்கிறது என்ன?
ம்
அவர் அவரோட போகிற கூடுதல் நிற்கிறது, அவரோட நிற்கிறது.
கூடுதலாக அவர்கள்
அப்போ எத்தனை மணி இது கடை ஓப்பன் பண்ணுறோம் நீங்கள்?
இது காலம் ஒன்பது மணிக்கு, எட்டரை மணி ஒன்பது மணிக்கு தான் ஓப்பன்.
ஆமாம். ஆ
ஆ நீங்கள் ஃபுல்லாக நிற்பீங்களா?
நான் போய் வருவேன். நான்
ஆ
ஆ
நிற்கிறேன்.
பிள்ளை மான்மாரோ
நிற்பீங்களா? இல்லை, அவர் மகன் இல்லை,
வேளாண் நிற்கிறேன். நான்
இல்லை நிற்பீங்களா? அப்போ ஆ
அவர் வீடு கிட்ட தானோ?
வீடு கிட்டத்தான். மற்ற சாப்பாடு இருக்கிற கொண்டு வந்து அதெல்லாம் போகும்.
போகிறதோ வீட்டை அவையில் எல்லாரும் இருந்தால் போய் ஒரு சமையல் ஒன்று போடலாம்னு தான் பார்த்தேன்.
கூட்டி விட்டு அதுக்கு
அது சரி
நீங்கள் சமைப்பீங்க, அதில் வச்சு சமைப்பாங்கல்ல, அதில் போகலான்னு பார்த்தேன்.
அது சரி.
அது அப்போ அப்போ எல்லாம் மாறி நம்ம அங்கே இருந்து ஆண்டு கல்யாணத்துக்கு எப்போ சொன்னீங்கன்னா நான் அப்படியே யூடியூப்ல அடிச்சு விட்ருவேன்.
ம்
ஆ அதான் என்ன இவ உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
தெரியா எங்களுக்கு மதுசன்.
அந்த திருப்பி சொன்னா இன்னொன்று இன்னொன்று அதுதான் அதுதான் மெயின். அது செல்வி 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 பிள்ளை இவரான் செல்வி சரியா?
செல்வி
இவர் இவரெல்லாம் பார்த்துருக்கேன் நான் கூட பார்க்குறேன் நான். அதான் அது சொல்லுவார் அங்கே ஆள் ஆட்டோக்கில் இருக்க இவராம் எல்லாம் எடுக்கிறது.
எல்லாம்
அது அது அப்படியா கிடக்குது.
எல்லாம் கபிலா செய்து
அப்போ இப்போ கனடா வேணான்னு வந்துட்டீங்க. ஆ இதை வச்சுக்கொள்ளுங்க.
கனடா வேண்டாம் என்றாலும் இயலாது. ஏழுமண்டா போ.
ஆ எனக்கு வந்துட்டு அவன் அம்மா அவன் போயிடுவா, திருப்பி போவா இல்லை இருப்பா.
அவ இங்கே வந்து நிற்கத்தான் பார்ப்போம்.
அது அவன் இங்கே சுதந்திரமா இருந்தவ
அங்கே விருப்பம் ஏழாதாக்கெல்லாம் நிற்கல.
ஏழாவது சரி. அங்கே போய் டெய்லர் வேலை செய்து இருக்காவே.
அவாக ஏழாது. இந்த டெய்லர் வேலை செய்வான்.
ஓ செய்வா, உடுப்பல் தைக்கிறது.
இங்கே நல்லா செய்தவா.
ஆ
இது கொஞ்சம் விட்டு விட்டு இயலாத
அங்கே அங்கே என்ன இது தொழில் வருதா?
தொழில் அவசரமாக தமிழாக்கள் இல்லை.
வராது வராது. என்ன இது என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு இடம் உண்டு என்ன
தனிப்பட்ட தமிழாக்கள் இல்லாத காட்சி.
இல்லாத இடம் அதண்டா கொஞ்சம் கஷ்டம் மோசமாக என்ன
இப்போ காபுரம் மார்க்கம் சொன்னால் கட்டாயம்
வரும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் அதில் தமிழாக்கள் கூட இருக்கு. ம் உங்களோட ஒய்ஃபும் ப்ளவுஸ் இதில் தைப்பா. ம்
அவன் நல்ல சர்வீஸான ஆள்.
ஓ நான் பார்த்துருக்கேன் நல்லா.
இங்கே சின்ன வயசுலேருந்து ஃபுல்லாக தைச்சவன்.
ம் நாங்களும் டெய்லர்ன்றபடியாக அந்த இதெல்லாம் தெரியும். என்ன டைம் மிஷின் இருக்குது அங்கே
இங்கே வாழ்ந்த தைக்கிறது தான் கூடுதலாக எல்லாரும் விரும்பணும். அவள் தைக்கிறதில்லை. கடைசி டைமில் தைக்கல விட்டுட்டான்.
கடை ஒன்று போட்டிருந்தோம், இந்த கடை ஒன்று எடுத்துருந்த மாதிரி கிடந்தேன்.
கடையில் போய் இந்த பழக்கத்துக்காண்டி போனவன்.
அச்சோ போனா
அது என்ன மாதிரி அதுகளை முன்னிட்டு தெரியல.
சரி.
இப்போ
இன்னும் சமைக்க பழகிட்டா அவங்க எல்லாம். சமையல்லாம் பிரச்சனையே சமையல் இது அவ சொல்லி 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 பிடிக்காது சமையல்.
சமைப்பா அது கலிஸ்தனுக்கு சமையல் பிடிக்காது. கலிஸ்தனுக்கு பிடிக்காது.
அதான்
இது இங்கே எங்களுக்கு சைவ சாப்பாடு எடுக்க அவ கூடுதலாக சைவம் விதரம் தான் கூடுதலாக பிடிக்கிறது.
சைவம் தான். ஆ அப்போ சைவமாகவே இதுன்ற மச்சம் சமைக்கிற குறைவு.
அப்போ அது சைவம் தான் சமைக்கிற உறவு.
ஆ
சமைப்பா வடிவா பூசைக்கு சமைக்கிறேன்னா நல்ல வடிவா சமைப்பா.
ஆ
ஆறுதலாக சமைக்குது.
நீ வந்து இப்போ ரெண்டு மாதம் இருக்குமா?
அதுதான் நான் வந்து ஒன்பதாம் மாதம் வந்தேன்.
ஒன்பதாம் மாதம் என்ன
ஆறாம் மாதம் அங்கே வந்து ஒன்பதாம் மாதம் திரும்பி வந்துட்டேன்.
திரும்பி வந்துட்டீங்க. ஓ, ஒன்பதாம் மாதம் வந்துட்டீங்க.
குளிரே நிற்க, ஓ குளிரே நிற்க.
இப்போ எத்தனை மாதம்? அஞ்சு ஆறாம் மாதம்.
ஆறாம் மாதம்.
எத்தனை
போன வருஷம் ஒரு போன வருஷம்
லீவுக்கு வாரிடமாக்குமா? இல்லை இல்லை, கல்யாணத்துக்கு தானே. இனி வார கல்யாணத்துக்கு தானே.
கல்யாணத்துக்கு கல்யாணத்தை வராரு ஹரிஸ்தான் வருவாருன்னு நினைக்காது.
ஆ,
திடீர்னு இப்போ வந்தாலும் வருவார், அந்த கடைக்கு வந்தாலும் வருவார், சொல்ல மாட்டார், அடுத்த வீட்டுக்கு வருவார்.
வந்தாலும் வரும். அதானோ. ஆ, ம், வரும். என்ன யார் மூத்தவர்? ஆ, இது இந்த முறை வரைக்கும் சொல்லாம தானே வந்தவர்.
இது சொல்லல கேட்டுக்க வந்து நான் பூ போட வரேன், ஆள் கேட்டுக்க வந்தேன், இறங்கி போறேன்.
இது நிற்கிறீங்க. ஆ, சொல்ல இல்லை சொன்னாரோ?
சொல்ல இல்லை, பவிஸ்தானும் இல்லை, நானும் இல்லை, கேட்டுப்படி கூட நான் போயிட்டேன்.
ஆ,
நான் வந்து பூ போடுறாங்க பார்த்தா படையிலுக்கு நிற்கிறேன். நான் வீட்டுக்காரருக்கா எங்கே ஹரிஸ்தான்டாக்கா வேலை போயிட்டு, அப்புறம் வேலை நிப்பாட்டியாச்சு, வேலை இல்லை இல்லைன்றக்கா இல்லை வேலையை தான் போட்டார் கூட வந்து. இப்போ அவையும் சொல்ல இல்லை.
அது அவையிலும் சொல்ல இல்லை என்ன? மூ- மூன்று தான் காய்ச்சிருக்கேன் அவரோட.
என்னது கண்ட்ரி மேன்.
மற்றபடி இவருக்கு நான் போற வீடியோக்கெல்லாம் அனுப்பியிருக்கேன்.
காலை காலமே ஒரு
ஹோல்சேலும் இல்லையா?
ஆ,
ஹோல்சேல்
ஒன்பது ஒன்பது காலுக்கு அடிக்கும்.
ஹோல்சேல் இல்லை ரீட்டைல்.
மெனக்கெட்ட மெனக்கெட்டு நேத்திலேருந்து ட்ரை பண்ணேன், இங்கே வரணும் உங்களுக்கு வரணும் வரணும் வரணும்னு.
ஹோல்சேல் எனக்கு வரும் தான்.
ஒரு ஒன்பது ஒன்பது கால் போல அடிச்சு பாருங்க, என்ன கூடுதலாக எடுப்பார் அந்த டைம்.
அந்த டைம்
அந்த டைம் தான் எடுக்கணும், நான் எடுப்பார் எடுப்பு அந்த டைம் எடுப்பார் கூடுதலாக மற்ற டைம்
ஹலோ,
எடுக்கிற பிஸியாகும் என்ன?
பெருசாக
நிற்கிறார்.
தான் வேலை அங்கே இங்கே ஓடிக்கொண்டு நிற்பார்.
ம்.
இந்தாங்கண்ணா, கைக்கப்படாராங்க.
ஆ அந்த ஹலோ, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்குங்க? ஆ, இருக்கேன் இருக்கேன். சரி, ஞாபகம் வருமா?
குரல்ல நான் வந்து
குரல்ல ஃபோட்டோக்கள் பார்த்துருப்பீங்க. என்ன யூடியூப் அனுப்பியிருக்கேன், வாட்ஸ்அப்ல எல்லாம். ஆ, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன். லண்டனில் நடந்த ஃபுட்பால் டூர்னமெண்ட் அனுப்பியிருக்கேன்.
இல்லை இருந்தோம். அந்த தம்பி அந்த
எப்படி செல்வின்னு கூப்பிடலாம்?
ஓ
ஆ, எப்படி எப்படி ஓகேயா?
ஓகே.
இப்போ பார்ட்னரை விட்டுட்டீங்க அங்கே, அவர் ட்ரிங்கோவுக்கு போயிட்டாரு என்ன?
இப்போ கடை
கடை கடை வேலை நடக்குது என்ன? ஆமாம், நீங்கள் போகலையா?
நான் இங்கே நிற்கிறேன்.
ஆ, அதான் என்ன கடையும் பார்க்கத்தானே வேணும்.
ம்.
ம், யாரெல்லாம் பிஸியா பிஸியாக போகுதா?
ஓ பரவாயில்ல.
ஆஃபர்கள் போட்டுக்கிறீங்க என்ன?
ஓ ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இது எடுத்தீங்கன்னா இதே மாதிரி என்ன கொண்டு எடுத்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ஆ, டிஸ்கவுண்ட். ஆ, அதே மாதிரி ஒன்று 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 நார்மல் ப்ரைஸ்.
இது வந்து இது வந்து இப்போ மூவாயிரம் ரூபாய் சும்மா சொல்கிறேன்.
ஆ,
மூவாயிரம் ரூபா அன்னைக்கா இதே மாதிரி என்ன கொண்டு எடுக்க அது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறு ஆகும் என்ன? ஆ, நாலாயிரத்தி அஞ்சூறு ரெண்டு.
ஓ டோட்டலாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ம்.
ஆ,
வந்து ஃபுல் ப்ரைஸும் ஃபுல் ப்ரைஸும் ஹாஃப் ப்ரைஸும்.
ரைட்டு. ம், அப்படி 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 தான்றீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ தமிழ் ப்ரோட கடையில் வந்து இவர் அப்பா தான் நிற்கிறார், மற்றது செல்வி பிள்ளை நிற்கிறார், வேறு நிற்கிறார்.
சரி
அவர் எல்லாரையும் எடுத்திருக்கேன். அவர் இல்லையா மால் அங்கே எங்கே போனார்? அங்கே ட்ரிங்கோவுக்கு போயிட்டார்.
ரிங்க.
வந்தோடனே நான் சந்திக்கிறேன். ஓகே, இதோட முடிக்கிறேன்னா thank you. பார்த்தீங்களா மக்கள், இப்போ எங்கே நிற்கிறேன்? தமிழ் BROS கடையில் நிற்க கடைக்கு முன்னாடி நிற்கிறேன். ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன், பார்ப்போம். போ போடுவோமா? ஓகே.
முன்னால் வயல்வழி, அதுக்கு முன்னால் தான் கடை. பாருங்க, அப்படின்னு அவரை சந்திக்கலாம் போயிட்டது. அவர் அப்பா தான் நின்றார். அப்பாவும் செல்வி பிள்ளையும் தான் நின்றது. எடுக்கலாம் போயிட்டு அப்போ அப்பாவோட கதைச்சி போட்டு மேலால் மேலால் எடுத்துன்னு வாரேன். ஓகே, இறங்க போகிறேன், கிளம்புவோம். Okay okay, bye.